கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ராசி பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி இது ஒரு நீர் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட மனம் பார்த்திங்களா கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். அமைதியாக இருப்பாங்க. திடீர் அப்படின்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசியில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய விருச்சிக ராசி. இவங்களுக்கு மன அழுத்தம் குழப்பமும் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கிட்ட உள்ள பயமும் சந்தேகமும் வெளியே முரட்டுத்தனமாக காணப்படும். அன்பு செலுத்துவதிலும் சரிங்க, பகையை பாராட்டுவதிலும் சரிங்க, உச்சத்துக்கே சென்று விடுவாங்க. விருச்சிக ராசிக்காரர் பார்த்தீங்களா எதையுமே அரைகுறையாக விட்டு செல்ல மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே முழுமையாக நிறைவாக செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். மேலுமே விருச்சிக ராசிக்காரரோடு பழகுவது அப்படிங்கிறது கத்தி மீது நடப்பது போன்று தான் சொல்ல முடியும். சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகமாக கோவித்து கொண்டு பேசாமல் கூட இருந்துடுவாங்க, அல்லது வேண்டவே வேணாம் அப்படின்னு விலகி செல்வாங்க. இவங்களோட ஏச்சும் பேசும் சரிங்க, தேள் கொடுக்கு போல சுருக்கு அப்படின்னு கொட்டி நண்பர் மற்றும் மற்ற ஆட்களோட மனதை காயப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இவங்ககிட்ட நல்ல குணம் அப்படின்னு பார்த்தோமா கோபம் இருக்கும் இடத்துல தான் அதிகமாக குணமும் இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில தான் இந்த ராசிக்காரர்கிட்ட அப்படி ஒரு அற்புதங்கள் குணம் நிறைந்தது இருக்கு. இப்படி அற்புதங்கள் குணம் நிறைந்த நம்மளுடைய விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள், குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாதத்தோட தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். குருவோட பார்வை தனஸ்தானத்தில் பதிவுதனால தொழில் லாபமுமே பெருக்கி அதில் வெற்றி ஆனது உங்களுக்கு அமையக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதமானது அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாதமுமே மாத கோள்கள் பத்தி அப்படின்னு சொல்லப்படும் கிரகங்கள் பெயர்ச்சியாகும். ஆவணி மாதம் ராகு, கேது, குரு மற்றும் சனி தவிர்த்து மீதமுள்ள 5 கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகிறது. இதனால் பார்த்தீங்களா ஆவணி மாதம் விருச்சிக ராசினருக்கு பல வகையில் எதிர்பாராத நன்மைகள் தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மாதத்தோட தொடக்கத்திலேயே உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் குருவோட பார்வை உங்களுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன முயற்சி செஞ்சால் கூட அதில் வெற்றி கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில் உங்களோட புகழ் பரவும். வருமானத்தை மேம்படுத்த பல வகைகளுமே உங்களுக்கு வழிகளுமே கிடைக்கும். மந்த நிலையானது எல்லாமே மாறக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல்நிலை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உற்சாகத்துடன் நீங்கள் செயல்படுவீங்க. விபரீத ராஜயோகமும் ஏற்படும் காரணமாக மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடந்த சில வாரங்களாக கடுமையாக முயற்சித்தும் கூட இதுவரைக்குமே நடக்காத தடைப்பட்ட சில காரியங்கள் எல்லாமே இப்போது ஒவ்வொன்றாக ஆரம்பிக்கும்.
குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள், சுபகாரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். வாழ்க்கை துணைக்கு உங்களால் அதிர்ஷ்டமும் ஏற்படும். நல்ல செய்திகள் கூட கிடைக்கும். குழந்தைங்க வழியில் மகிழ்ச்சியான செய்திகளை நீங்கள் கேட்க முடியும். சகோதரர்கள் உடனிருப்பவர்களுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. திருமண வரனானது தேடி வரும் நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களோட முழு ஆதரவாக நடந்து கொள்வாங்க. சகல சௌபாகியங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாகவே ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. வாகன யோகம், சொத்து வாங்கும் யோகம், வளர்ச்சி தரும் யோகங்கள் என அனைத்துமே உங்களுக்கு முயற்சி செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோமா, தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு காலத்தை குறிக்குது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய லாபமும் கூட கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். கூடுதல் தொழில் தொடங்கவும் முயற்சி செய்யுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். புதிய ஒப்பந்தங்களுமே கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களோட திறமைக்கு ஏற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். சில பேர்த்துக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கூடுதலாக சுய தொழில் செய்யும் சூழலும் கூட உருவாகும். வருமானமும் உயரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளோட சில நுணுக்கங்களுமே நீங்கள் கற்றுக் கொடுப்பாங்க. உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் பார்த்திங்களா சாதகமாக இருக்கிறதுனால கவலைப்படவே வேணாங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்தி கொள்வது தான் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துறது தான் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உடைய இந்த விருச்சிக ராசிக்குரிய நட்சத்திரங்கள். விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எத்தனை நெருக்கடிகள் வந்தால் கூட அதை எதிர்கொண்டு வாழக்கூடிய சக்தி படைத்த உங்களுக்கு ஆவணி மாதமானது யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் 12, 2, 4ஆம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிலையானது உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வரும். கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் அனைத்துமே முடிவிற்கு வரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஏற்படும் பாதிப்புகள் உங்களை தாக்காது. மேலுமே நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே நனவாகக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றிலுமே வெற்றியாக நீங்கள் காண முடியும். அதே மாதிரி குடும்பத்தில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே கூட விலக ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு புதிய சொத்துமே கைக்கு வந்து சேரும். தாய் வழி உறவுகளோட ஆதரவால் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அமையும். நீண்ட நாள் முயற்சி இப்போது முடிவிற்கு வரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் ஒரு மனதோடு படித்து அக்கறை காட்டுறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. விவசாயிகளுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சின்ன வியாபாரிகள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு.
மேலுமே கணவன் மனைவி இடைவெளி ஏற்பட்டது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சி பொங்கி வழியக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் குரு பகவானை வழிபட குறைகள் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு சிறப்பாக உங்களோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகம சனியாக சஞ்சரித்து உங்களோட ராசியை தன் 10ஆம் பார்வை மூலம் நெருக்கடி தந்த சனி பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறதுனால இதுவரைக்குமே இருந்து வந்த நெருக்கடிகளானது விலக ஆரம்பிக்கும். உடல் பாதிப்புமே விலகும். தாய் வழி உறவுகளோட ஏற்பட்டிருந்த பகைகளுமே நீங்க ஆரம்பிக்கும். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாளாகவே முயற்சி செஞ்ச இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வரவேண்டிய பணமுமே கைக்கு வந்து சேரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண முடியும். விரைய செலவுகள் அனைத்து கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது ஏற்படும். நீண்ட நாளுக்கு அப்புறம் நிம்மதியான ஒரு உறக்கம், மனதில் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலையுமே உண்டாகக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா புதிய இடம், வீடு வாங்கும் யோகமும் கூட ஏற்படும். 10ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பொன் பொருள் சேர்க்கையுமே உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் விலக ஆரம்பிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யும் அளவுக்கு பொருளாதார நிலையானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே நீங்கள் சனி பகவானை வழிபட வாழ்வில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேகமாக செயல்பட்டு எண்ணியதை எல்லாமே அடைந்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதமானது மிக யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஆகஸ்ட் 26 முதல் உங்களோட லாபாதிபதி புதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில பேர்த்துக்கு புதிய ஏஜென்சி எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதிர்ப்பு போட்டி அப்படிங்கிற நிலை எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ராஜகிரகமான சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால அரசு வழியில் சலுகைகள், அனுமதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்திங்களா நீங்கள் பணி செய்யும் இடத்துல பார்த்திங்களா நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் முடிவிற்கு வரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை தேடி வந்தவங்களோட முயற்சிகள் வெற்றியாக உங்களுக்கு அமையும். வெளிநாட்டு முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்வரும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதை சமாளிக்கும் சக்தியானது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே சில பேர் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய ஒரு யோகங்களுமே காத்திருக்கு. புதிய வாகனமுமே வாங்குவீங்க. அரசியல்வாதிகளோட செல்வாக்குமே உயரும். விவசாயிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயமுமே கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மேலுமே நிம்மதியான ஒரு நிலையானது உங்களுக்கு உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய அளவிற்கு உங்களோட நிலையானது உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் முழு மனதோடு படித்தால் மட்டுமே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு அதிசயங்களை நீங்கள் செய்ய முடியும். மேலுமே உலகளந்த பெருமாளை நீங்கள் வழிபட நெருக்கடிகள் அனைத்துமே விலகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். மேலுமே கோல் செய்யாததை கூட குலதெய்வம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையுமே செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.